இந்தியாவிலே தேசப்பற்று இல்லாத ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னாக்கா அது திமுக தான். அதில் முக்கியமாக இந்த மனோ தங்கராஜ். இந்த மனோ தங்கராஜ் ஒரு கிறிஸ்தவரா அல்லது இந்துவா என்றே தெரியாது. முதல்ல அவர் அதை தெளிவுபடுத்தணும். ஏன்னா அவர் பின்னால் இயக்கக்கூடிய சக்தி எந்த சக்தின்னு தெரியல. இது மாதிரி அவர் மேலே ஏற்கனவே ஒரு பாலியல் வழக்கு இருக்குது. அதை பத்திர சமூக வலைத்தளத்தில் அவர் வீடியோலாம் வந்துச்சு இல்லைங்களா? இவரெல்லாம் பேசலாமா? இவரெல்லாம் பாஜக பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? இவர் பேசலாமா? மனோ தங்கராஜ் பேசலாமா? மனோ தங்கராஜுக்கு எதுக்கு பதவி பிடுங்கப்பட்டது? திரும்ப எதுக்கு பதவி கொடுத்தாங்க? 3 முறை பதவி பிடுங்கப்பட்டு திரும்பவும் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நீ யோக்கியமானவனா இருந்தா உனக்கு ஏன் பதவியை பிடுங்கினாங்கன்னு நீ பதில் சொல்லு. எதற்காக மனோ தங்கராஜ் அவர்களுக்கு பதவி பிடுங்கப்பட்டு திரும்ப கொடுத்தாங்க சொல்லுங்க. அவர் அது காரணம் சொல்லுவாரா? அப்ப நீ யோக்கிய சிகாமணி தானே, நீ தேசப்பற்று மிக்கவன் தானே, நீ வந்துட்டு விசுவாசமான ஆளு தானே. நீ எதுக்கு திமுக உன்னை ஏன் 3 தடவை மாத்தினாங்க? எதுக்கு 3 தடவை உன்னை எடுத்தாங்க? திரும்ப எதுக்கு உன்னை போடுறாங்க? என்ன காரணம்? நீ இப்ப காலில் விழுந்தியா? என்ன திரும்ப பதவி வேணும்னு கேட்டியா? எதுக்காக உன்னை எடுத்தாங்க, எதற்காக போட்டாங்கன்ற விளக்கத்தை உன்னால சொல்ல முடியுமா? உண்மையான விளக்கத்தை நீ சொல்ல முடியுமா?